ஆளும் கட்சியான திமுகக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. தளபதி சொன்ன வார்த்தைகள் கூடிய சீக்கிரம் நடந்துரும் போல அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி சமீபத்துல எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால கலந்துகிட்டாரு. இந்த நிகழ்ச்சியில தளபதி சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்ப திமுக கூட்டணியை மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. சோ தளபதி சொன்னதுக்கு ஏத்த மாதிரி இப்ப திமுக கூட்டணியில இருக்க ஒவ்வொரு கட்சியுமே வெளியில வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்க திமுக கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு சொன்னாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த நிலைப்பாடு கண்டிப்பா மாறும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இப்பவே விசிக பேச ஆரம்பிச்சுட்டாங்க, நாங்க திமுக கிட்ட இருபத்தஞ்சு சீட்டு கேட்போம் அப்படின்ட்டு. ஆனா இருபத்தஞ்சு சீட்டை விசிகாக்கு திமுக கொடுக்குமா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. சோ கண்டிப்பா விசிக திமுக இருந்து வெளியில வந்துரும் அப்படிங்கறதுல சந்தேகமே வேணாம். அடுத்தபடியா திமுக கூட்டணியில இருக்க அடுத்த கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த கட்சியோட தலைவர் வேல்முருகன் இப்பவே திமுகவை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாரு. அவரோட தொகுதியான பண்ருட்டியில இதுவரைக்கும் திமுக எதுவுமே பண்ணல அப்படின்ட்டு சட்டசபையில ஓப்பனாவே சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம என்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகக்கு எதிரான பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல திமுக கூட்டணியில இருக்க இன்னொரு கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்ப திமுகக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கட்சியோட மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுல அதிக ஆணவ கொலைகள் நடக்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய அரை நூற்றாண்டுக்கும் மேலாக பெரியாரின் வழிவந்த திராவிட இயக்கங்கள் தான் ஆட்சி செய்து வருகிறது. ஆனாலும் கூட இந்தியாவில் அதிக ஆணவ கொலைகள் நடக்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. முக்கியமா தலித் மக்களுக்கு தினம் தினமும் கொடுமைகள் இழைக்கக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. திமுக கூட்டணியில இருக்க ஒரு முக்கிய கட்சி இப்படி பேசினது திமுகக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தளபதி சொன்னது நடந்துரும் போல. திமுக மைனஸ் கணக்கை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.